வாழை மட்டையில செய்ததுன்னு சொன்னா இதை நம்புவீங்களா? பாருங்க, அந்த இங்க பாருங்க, இதுல இருக்கிறது வந்து அடிச்சு வச்ச தும்புகள். சாதாரண தலைமுடி பின்னுற மாதிரி தான் இந்த பின்னல.
தலைமுடி பின்ன
சரிங்க, இது பேக் ஒரு வித்தியாசமான வடி இருக்கு.
காட்டி போட்டு கொண்டு வந்து வித்தியாசமான.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா, நீர்வேலி சந்தியில நிக்கிறேன். இந்த நீர்வேலி சந்தியில வந்து வாழைக்குலை உற்பத்தியாளர் சங்கத்தால வந்து ஒரு உள்ளூர் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று நடத்தப்படுது. இது வந்து வாழை நாரை பயன்படுத்தி உற்பத்திகள் மேற்கொள்ளுகின்ற தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலையை பார்த்தா இதுல வந்து பெண்கள் தான் அதிக அளவில் வந்து வேலை செய்யணும். இந்த தொழிற்சாலை எப்படி இருக்கு, இங்க வந்து என்னென்ன பொருட்களை வந்து உற்பத்தி செய்யணும்னு சொல்லி இந்த காணொலியில உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
நான் இங்கே ட்ரைனிங் கொடுக்குற டீச்சராக இருக்கிறேன்.
ட்ரைனிங் கொடுக்குற டீச்சரா இருக்கிறீங்க.
என் பேர் தர்ஷினி. நாங்கள் 2013ஆம் ஆண்டு இந்த வாழைநார் உற்பத்தி பொருள் இது ஆரம்பித்ததாகும்.
ம்
இந்தியாவிலிருந்து வந்து எங்களுக்கு பயிற்சி பழக்கினவ.
ம்
அதுல இருந்து இப்போவும் எங்கள்ட வாழைநார் உற்பத்தி இது பொருள் நடந்து கொண்டே இருக்குது. இதை வந்து செய்யறது வாழைக்குலை உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் தான் இதை செய்யுது.
இதை செய்யறேன், அதைத்தான் இதை செய்து கொண்டு வரீங்க. இப்போ இந்த பொருட்களை வந்து எப்படி உற்பத்தி செய்யணும்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
நாங்கள் இதுல இருந்தான் நாங்கள் செய்கிற உற்பத்தி பொருளுக்கான தும்பு எடுக்கிறோம்.
தும்பு இந்த மிஷின்ல இருந்தா எடுக்கிறீங்க.
மிஷினில்
எல்லா மிஷினுமே அதுக்காகத்தான் வச்சிருக்கிறீங்களோ?
இல்லை, இந்த நாலு மிஷினும் தான் தும்பு அடிக்கிற மிஷின்.
4 மிஷின் தான் தும்பு அடிக்கிற மிஷின். என்ன இப்போ அடிச்சு காட்டுவீங்களா தும்பு?
ஓ, வாழை தோட்டங்களை குத்தி எடுத்து உடனே வாழைக்குள்ள வெட்டின குத்தி எடுத்து தான் கொண்டு வந்து நாங்கள் தும்பு அடிக்க எடுக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு மடலை உடைச்சு இப்படி கட் பண்ணி தான் இவ்வளவு தும்பு எடுக்கிறதுக்காக எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ
இது நாங்கள் தும்பு அடிச்சையில கழிச்சு விட்ட மடல்னா தானே இப்படி தும்பு கயரா இருக்கு. ஆனால் நல்ல வெள்ளை மடலா எடுக்கல வெள்ளை தும்பா வரும்.
ஆ இந்த தும்பை வந்து என்ன செய்யணும்? காய வைக்கணுமா?
இந்த தும்பை கட் பண்ணி போட்டு எந்த நேரம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கட்டிட்டு இப்படி புளிஞ்சா அந்த கயிறு தண்ணி வரும்.
ம் ஆ காயத்தன்மை வந்து இது. ஆ ஆ
அந்த தண்ணியை புளிஞ்சு ஊற்றிட்டு
ம்
இப்படி உதறி காயப்பட்டால் ஒரு கொஞ்ச நேரம் வெயில் காணுங்க. ஒரு நாள் வெயில்ல காஞ்சிரும்.
ஒரு நாள் வெயில்ல காஞ்சிடும்.
ஒரு நாள் வெயில்ல காஞ்சிரும். பிறகு அதை நாங்கள் எடுத்து அப்படியே எங்க பொருள்கள் செய்யறதுக்கு எடுப்போம்.
ம்
அதில் நான் உங்களுக்கு அடிச்சு காட்டினதுல அப்படி தும்பு தான் இது. வெள்ளை மடல்ல எடுத்த தும்பு வெள்ளையா இருக்கு.
ஆ இது நல்ல வெள்ளையா இருக்கு என்ன? இது வந்து நல்லா காய வச்சு இப்போ வந்து இதை தயாராக இருக்கு என்ன வேலை செய்யறதுக்கு.
இது வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, இதுல இருக்கிறது வந்து அடிச்சு வச்ச தும்புகள்.
நல்ல வெள்ளை தும்பா இருக்கு. இதை வச்சு தான் இது அடுத்த கட்டத்துக்கு வந்து இதை கொண்டு போய் வேலை செய்யறதுக்காக வந்து பயன்படுத்துறது.
இதில் கெமிக்கல் ஒன்றும் இல்லை, நேச்சுரலாகவே எடுத்து பாவிக்கிறோம் நாங்கள்.
ஒரு கெமிக்கலுமே பயன்படுத்துறது இல்லை.
ஒன்றும் பயன்படுத்துறையில அப்படியே தும்பு அடித்து காய விட்டு கொண்டு வந்து எங்களுக்கு தேவையான பொருள்கள் செய்வோம்.
ஆ ஆ ஆ
தலைமுடி பின்னின மாதிரி பின்னுறதுங்க ரொம்ப கிளீன்.
ம்
தலைமுடி பின்ன மாதிரி பின்னித்தான் அந்த பின்னெல்லாம் எல்லாத்துக்கும் எடுப்போம்.
ம் ம் எல்லா செயற்பாட்டுக்கும் அதே இதை தான் பாவிக்கிறது.
நிறைய பின்னெல்லாம் எடுப்போம்.
ம் பாருங்க அக்கா பின்னி கொண்டிருக்கிறா. இது வந்து தலைமுடி பின்ன மாதிரி இதை வந்து பின்ன வேணுமா? இப்படி கையில் வச்சு தான் பின்னுற நீங்களோ?
இல்லை கொஞ்சம் தூரம் பின்னிட்டு இன்னொரு அதில் இருக்கிற இதில் கட்டிட்டு பின்னுவோம்.
ஆ ஆ அந்த பின்னுறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும்னு நினைக்கிறேன். என்ன?
எங்களுக்கு பின்னெல்லாம் லேட் ஆகும்.
ஆ ஆ
தும்பு மட்டும்தான் நாங்கள் மிஷினில் எடுப்போம், மற்றதெல்லாம் கைவேல தான்.
ஆ ஆ
எங்களுக்கு இதை கட்டிட்டோம்னா கடந்து பின்னுவோம்.
ம் சாதாரண தலைமுடி பின்னுற மாதிரி தான் இந்த பின்னலை.
தலைமுடி பின்னல் தான் இது.
ஆ
எங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளுக்கு ஏற்ற சைஸில் பின்னி எடுப்போம்.
ஆ இதில் வந்து பின்னல்ல வந்து மாறும் என்ன, பெருசு சின்ன மாதிரி மாறும், சைஸ் மாறும் என்ன?
சைஸ் மாறும்.
ம் ம் ஆனால் நீங்கள் வேகமாக பின்னுறீங்க என்ன, அனுபவம் தானே?
இப்படி அங்கே
ம்
அவங்க பெரிய சைஸ்லேயும் இருக்கு பின்னல்.
ஆ இதுகளில் என்னென்ன பொருட்கள் வந்து இதில் செய்யலாம்?
இதில் தான் நாங்கள் பேக்கு, தொப்பி, பர்ஸு எல்லா பொருளும் செய்கிறோம்.
ஆ
கூடுதலாக எல்லா பொருளும் செய்கிறோம்.
எல்லா பொருளுமே இதில் வந்து செய்யலாம். ம்
Can bag, purse,
ம்
அரிச்சின குடியல், கால் மிதியல் எல்லாம்.
இது தொடர்பாக நீங்கள் எங்கே பயிற்சி வேறு இடங்கள் எடுத்த நீங்களோ?
இல்லை பயிற்சி இங்கே வந்து எங்களுக்கு தந்தவை இந்தியாவில இருந்து வந்து பயிற்சி 2013ஆம் ஆண்டு வந்து
இந்தியாவிலேருந்து வந்து பயிற்சி உங்களுக்கு தந்தது. ஆ ஆ ஆ ஆ
இப்படி பின்னுவோம். இப்போ இந்த இதில் வர இப்படி ஜாயின் பண்ணிக்கல இதில் வர அந்த கழிவு தும்போல பேருந்து கத்திரிக்கோளால் கட் பண்ணி எடுப்போம்.
ஆ வெட்டி விடணும். ம்
கட் பண்ணி எடுத்தால் இங்கே இப்படி வரும், இப்படி நீட்டாக வரும்.
ஆ இது வேறங்க பின்னி வச்சிருக்கு.
பின்னி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கு.
ம் ம்
அடுத்து இப்படியும் செய்வோம். இது கவுரு முறுக்கு மாதிரி எடுத்துருக்கு.
ஆ இது என்னத்துக்கு பயன்படுத்துகிற நீங்கள்?
இதுவும் நாங்கள் எங்களுக்கு தேவையான பொருளுக்கு எடுப்போம்.
ஆ ஆ
அடுத்த சின்ன நான் மெல்லி
ஆ சின்ன என்ன?
இது கவுரு முறுக்கு மாதிரி சின்ன பின்னி போத்தில் பேக்கு, சந்தை பேக்கில் கட்டுறதுக்கு எடுப்போம்.
ஆ ஆ ஆ போத்தில் பேக் அதில். ஆ ஆ ஆ
இது கையாலாம் தெரியும், எல்லாமே கையாலாம்.
இது எல்லாமே கையாலாமே தான். நான் இது இவ்வளோ இது பின்னுறதுன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்?
ஒரு நாளைக்கு 32 மீட்டர் வேணும்.
ஒரு நாளே 32 மீட்டர் தான் பின்னலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பொருட்கள் விற்க வந்து விலைகள் வந்து கிடைக்குதோ?
இல்லை அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கல, நஷ்டம் தான் பார்க்க எங்களுக்கு.
ஆ ஆ குறைவாக தான் கொடுப்போம். ஆ ம்.
அதுக்கேற்ற மாதிரி செய்யும். இது ஃபுல்லாக நாங்கள் இப்படி பின்னலை எடுத்துட்டு கையாலாம் இது ஃபுல்லாக தைச்சு நாங்கள்.
ஓ, இது தைச்சிருக்கா?
ஓ, கையாலான் ஃபுல்லாக தையல் நூல் போட்டு தான் தைச்சு நாங்கள் ஃபுல்லாக.
ஆ
இப்படியோ வர்றதுக்கும் போட்டு தான் தைப்போம்.
ஆ
அப்படி போட்டு தான் தைச்சு நாங்கள்.
ம்
இதை இப்போ இன்னும் ஃபினிஷ் பண்ணல, குறையில இருக்குது வேலை.
ம். இது என்ன ஆர்டர் வந்து செய்கிறீங்களோ இல்லாட்டி
இல்லை, நாங்கள் இப்படி செய்துட்டு ஸ்டோர் ரூமில் வைப்போம்.
செய்துட்டு ஷோரூமில் வைக்கிறது? ஆ
நைலோன் நூல் போட்டு இப்படி தைச்சு எடுப்போம்.
ம். எத்தனை பேர் இங்கே வந்து வேலை செய்கிறீங்க?
4 பேர் செய்வோம்.
4 பேரும் பெண்கள் தான். ம். இங்கே பார்த்தா இங்கே வந்து பெண்கள்லாம் எல்லாருமே வந்து வேலை செய்யணும். 4 பெண்கள் வந்து தற்போது வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
வாய் அவிஞ்சு போச்சு.
இதை பார்த்தீங்கன்னா இவ அந்த பின்னின கைத்தை வந்து இவ வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறா. எவ்வளோ காலம் வேலை செய்கிறீங்க?
1 இயர் இருக்கு.
மண்ணீராக வேலை செய்கிறீங்களே?
ஓ,
ஆ ஆ ஆ. இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது வந்து பின்னின பின்னலை க்ளீன் பண்ணுறேன்.
க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறீங்களே?
ம்.
ஆ ஆ ஆ.
எங்களுக்கு நாங்கள் வேலை செய்ய வேஸ்ட்டாக வர கழிவு தும்பி எடுத்து இந்த பையில் அடிக்கிறோம் நாங்கள்.
ஓ, ஆ, பயிர் மட்டை மாதிரி செய்து வச்சிருக்கிறீங்க என்ன?
மட்டை மாதிரி செய்கிற நாங்கள். அந்த மிஷின் தான் இது.
இதுக்கு என்ன மிஷின், அந்த மிஷினுக்கு போட்டு செய்கிறது? இது என்னத்துக்கு பயன்படுத்துறது?
பையில் கொப்பி கவர் எல்லாம் அடிக்கணும்.
கொப்பி கவர் இல்லாமல் அதுக்காக பயன்படுத்தலாம். இது பாருங்க, இதெல்லாம் செய்து வச்சிருக்கிறோம். இது வந்து வாழை மட்டையில செய்ததுன்னு சொன்னா இதை நம்புவீங்களா? பாருங்க, அந்த மட்டை மாதிரி அப்படி பயில் மட்டை மாதிரி செய்து வச்சிருக்கு. அப்படி அழகா இருக்கு, நல்ல பொலிசிங்காயும் இருக்கு. என்ன இது வாழை நேரில் செய்தது அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கு.
தும்பில் செய்து.
என்ன ம். மற்றங்கால பேக் என்ன அது
இது சின்ன can back.
சின்ன can back. இதெல்லாம் விலை போட்டிருக்கிறோம். இது இந்த விலை வந்து 1000 ரூபா. 1000 ரூபாய் விற்க உங்களுக்கு கட்டுமோ? நான் அந்த பேக் செய்ய எடுக்கும் உங்களுக்கு
இது நாங்கள் ஒரு நாளையில் செய்வோம்.
ஒரு நாளில் செய்திருவீங்க. ம். இது பாருங்க, இது வந்து பேக் தானே.
1500.
இது வந்து 1500 ரூபாய்.
மற்ற இந்தியாவில் இது என்ன? அது போத்தில் வைக்கிறதா? இது என்ன இது?
சின்ன பாக்ஸ் மாதிரி பேனை பென்சில் வைக்க.
இது வந்து பேனை பென்சில்கள் வைக்கிறதுக்காக செய்திருக்கிறேன்.
இது சந்தை பேக் மாதிரி
சந்த உள்ளுக்கு இருக்கிற என்ன துணி, உள்ளுக்கு துணி என்ன?
உள்ளுக்கு துணி வச்சிருக்கிறோம்.
உள்ளுக்கு துணியில வந்து
மேலே வாழைநார் தும்பில் செய்த கயிறு முறுக்கலான்னு இப்படி கட்டிருக்கு.
இது வந்து ஒரு மேலே ஒரு டிசைன் மாதிரி இருக்கு பாருங்க, இது அழகா இருக்கு. இந்த விலை எவ்வளவு?
500.
2500 ரூபாய்.
இதுவும் ஒரு can back தான்.
இதுவும் ஜாயின் பேக் தான் பாருங்க. இங்க வாழை நேரில் இப்படி செய்யலாமோன்னு சொல்லி எனக்கு ஒரு இதாக இருக்கு பாருங்க. இது தூரத்தை ரெண்டு பார்த்தா வாழை நேரம் கண்டே பிடிக்கல அது.
இது போன் பர்ஸ்,
இது போன் போஸ். ஆ ஆ ம்.
போன் வைக்கிறதுக்கு.
இது போன் வைக்கிறதுக்காக செய்திருக்கிறேன் பாருங்க. நல்ல இது ரே என்ன? ம். இது பர்ஸ்,
எல்லாம் சின்ன பர்ஸு,
பெண்களுக்கான பர்ஸ்.
எல்லாம் சின்ன.
பென் ஹோல்டர் என்ன பாருங்க, பென் ஹோல்டர் செய்திருக்கிறேன்.
இதுவும் பேக் தான்,
இது பேக், ஒரு வித்தியாசமான வடிவில் இருக்கு என்ன?
வித்தியாசமான செய்திருக்கிறோம்.
ம்
இதே மாதிரி சின்ன சின்ன பர்ஸு.
ம். இது ஒரு சின்ன சின்ன பர்ஸ். ம்
இதுவும் அப்படி பேக் தான்.
ம்.
நான் கலர் போடுறேல, கலர் யாரும் கேட்டால் தான் போட்டு கொடுப்போம்.
இல்லாட்டி ஒரு இயற்கையான வடிவாக இருக்கு என்ன பார்க்க.
நேச்சுரலாக தான் செய்கிறாங்க. இது பெரிய can back,
ம் ம் ம். இதுல விலை என்ன எவ்வளோ வரும்? அடிச்சிருக்கிறீங்களா இல்லையா?
4500.
4500 ரூபாய்.
இது டீ கப் மூடி,
ஆ ஆ.
டீ கப் வைக்கிறது.
டீ கப் வைக்கிறது என்ன? ம்
இது டேபிள் மேட்.
ம்
இதுவும் அப்படித்தான் சின்ன சின்ன ரேல்.
ம்
இப்படியே டேபிள் மேட் இருக்கு, பேர்ன் பஸ் பேக்குகள் இருக்கு.
ம்
இது டஸ்ட்பின்.
ம்
இது அச்சனை கூட மாதிரி இருக்கு.
ம்.
இது வந்து நான் காட்டின ஃபைல், வாழைநார் தும்பில் ஃபைல்.
இதை பார்த்தீங்கன்னா வாழை நேரில் செய்த ஃபைல் எப்படி இருக்கு பாருங்க. வாழை நேரில் செய்தேன்னு சொன்னா நம்புவீங்களா? எப்படி இருக்கு பாருங்க, எப்படி அழகா செய்திருக்கணும். ஃபைல் மாதிரி அந்த இதெல்லாம் போட்டு வச்சிருக்கணும். வாழை நேரில் செய்யப்பட்ட கால் மிதி.
வாழை இது ரேல் தான், பெரிய ரேல்.
ம்
இது கூட இது வாழை நேரில் செய்த நாங்கள், இந்த தும்பில செய்யல, இதுக்கு அடுத்த வாழை மாடல நேரிலே செய்த நாங்கள்.
ம். இது நேரிலே செய்த நீங்க. ஆ ஆ ஆ ஆ. ம்.
இது போத்தல் பேக்,
இது போத்தல் பேக். ம் ம்.
தண்ணி போத்தல் வைக்கிறது. இது பெரிய பேக், இது எதுவும் வைக்கலாம்.
இதுவும் தண்ணி போத்தல் வைக்கிறானே.
இது யோகா மேட் வைக்கிறது கேட்டா சின்ன போத்தல் வைக்கிற பேக்,
ஆ ஆ. பாருங்க, போத்தல் வைக்க இப்படியே வச்சுட்டு நாங்கள் அப்படியே தூக்கி கொண்டு போகலாம். அடுத்து இது வந்து பெரிய போத்தல்கள் வைக்கிறேன்னு சொன்னால் இப்படி இதுக்க வந்து வைக்கலாம்.
பெரிய பேக் இருக்கு.
ம்.
பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. இப்படி வச்சுட்டு தூக்கி கொண்டு போனீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
இவ்வளோ பொருள் தான் நாங்கள் வாழ்நாள் தும்பில் உற்பத்தி செய்கிற பொருள்.
இப்போ உங்களுக்கு இதை வந்து சந்தைப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குதோ செய்கிற உற்பத்திகளை?
சந்தை வாய்ப்பு வேறு வந்து ஓடர் தந்தால் நாங்கள் செய்து கொடுப்போம். அடுத்த பொருணஸ் சிங்கள சாக்கள் எல்லாம் வந்தாலும் எடுத்துட்டு போகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இந்தியாக்காரர் வந்து ஓடர் தந்தான் செய்கிறோம்.
ஆ ஆர்டர் தான் செய்கிறேன், செய்திருக்கிறீங்க.
சரி.
வேறு வெளியிடங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னாலும் அனுப்பி விட்றேன் நீங்களோ?
ஓ ஆர்டர்
ஆர்டர்கள் கேட்டு இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் சில பேர் கேட்பினம் தானே, விரும்பி கேட்டு அப்படி
போட சொன்னா அனுப்பி விடுறோம் நாங்கள்.
சொன்னாலும் அனுப்பி விடுவீங்களே.
தும்புகள் எல்லாம் அனுப்பி விடுறோம் நாங்கள்.
உங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் எப்படி தொடர்பு கொள்ளலாம்னு சொன்னீங்கன்னு சொன்னால், யாராவது வேண்டணும்னு விரும்பிக்கணும்னு சொன்னால் அவர்கள் வந்து வேண்டிவினம். உங்களை தொடர்பு இலக்கத்தை இருக்க சொன்னீங்கன்னு சொன்னால் உதவியாக இருக்கும்.
எங்கட தொடர்பு இலக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா 76 71 11 168.
ம் 168 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து வேண்டலாம். இந்த இடம் அந்த இடத்தை இருக்குன்னு சொன்னீங்கன்னா
இது நீர்வேலி,
நீர்வேலி சந்தி, நீர்வேலி சந்தியில வந்து இருக்கு.
நீர்வேலி சந்தை, நீர்வேலி சந்தை.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பொருட்களை வந்து இவர்கள் வந்து உற்பத்தி செய்திருக்கணும். எல்லாமே வந்து உள்ளூர் மூலப்பொருளாகி இந்த வாழை நாரை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட உற்பத்திகள்லாம். இதை நீங்க வேண்டணும்னு சொன்னா இவர்களோட நீங்க தொடர்பு கொண்டு வேண்டலாம். அவர்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்ததாகவும் இருக்கும், உள்ளூர் மூலப்பொருட்களுக்கு வந்து சந்தை வேப்ப கொடுத்ததாகவும் இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே வந்து உள்ளூர்ல உற்பத்தி செய்யப்பட்டது. அதே நேரம் வந்து உட்கக்கூடியது, எங்களோட சூழலுக்கு வந்து மிகவும் நேயமான பொருட்கள். இதுகளை நீங்க வேண்டி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.